வணக்கம், இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம சுவாமி புத்தானந்தா எழுதின மூலபந்தம் ஒரு திறவுகோல், அதாவது மூலபந்தா த மாஸ்டர் கீ, இந்த புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
யோக பயிற்சியில ஒரு குறிப்பிட்ட உடல் பகுதிய சுருக்குற இந்த பயிற்சிக்கு ஏன் திறவுகோல் மாதிரி ஒரு பெரிய பேர் வச்சிருக்காங்க? இந்த புத்தகம் அதை எப்படி விளக்குது, இதோட முக்கியத்துவம் என்னன்னு நாம இன்னைக்கு அலச போறோம். முழுக்க முழுக்க இந்த புத்தகத்தை மட்டுமே ஆதாரமா வச்சு மூலபந்தம் பத்தின ஒரு தெளிவான பார்வைய உங்களுக்கு கொடுக்கறது தான் எங்களோட நோக்கம்.
சரி.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த புத்தகம் பந்தங்கள் பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். யோக பயிற்சியில பந்தம்ங்கிறது ஒரு முக்கியமான கான்செப்ட் இல்லையா?
ஆமா, ரொம்ப அடிப்படை அது.
ஹட்டயோக பிரதீபிக்க மாதிரியான நூல்கள்ல மூன்று முக்கிய பந்தங்கள் இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது. ஜலந்தர பந்தம், அதாவது தொண்டை பூட்டு.
தொண்டை பூட்டு.
ஒட்டியான பந்தம், அது வயிற்றுப்பூட்டு.
வயிற்று பூட்டு, ஆமா.
அப்புறம் நாம இன்னைக்கு முக்கியமா பார்க்க போற மூலபந்தம், இது அடிவயிற்று பூட்டுன்னு சொல்லலாமா?
ஆமா, பெரினியம் பகுதி, அடிப்பகுதி பூட்டு.
சரி, பந்தம்ங்கிற சம்ஸ்கிருத சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா கட்டுதல், பூட்டுதல், பிணைத்தல், இல்லனா ஆற்றலை திசை திருப்புதல்னு வருது.
கரெக்ட்.
இதை எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு ஆத்தோட போக்க அணை கட்டி திருப்புற மாதிரி, இல்லனா சம்சார கடலை கடக்க உதவுற ஒரு பாலம் மாதிரி அப்படின்னு புத்தகம் உருவகப்படுத்துது.
நல்ல உதாரணம் அது.
நூத்துக்கணக்கான ஆசனங்கள், பிராணாயாமங்கள்லாம் இருந்தாலும் இந்த பந்தங்கள் இருக்கிற சில பயிற்சிகள் தான் யோக பாதையில ரொம்ப முக்கியம்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆமா, பந்தம்னா பூட்டுன்னு அர்த்தம்னாலும் இந்த புத்தகம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லுது.
என்னது?
இந்த பந்தங்கள் உடல் ரீதியா ஒரு தசைய லாக் பண்ணினாலும் அதே நேரத்துல சூக்ஷ்மமான ஆற்றல் மனமட்டங்கள்ல எதையோ திறக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, பூட்டுறதும் திறக்கிறதும் ஒரே நேரத்திலயா?
ஆமா, இது வெறும் தசைய டைட் பண்றது மட்டும் இல்ல. இந்த பயிற்சிகள் ஒரே சமயத்துல நம்மளோட பல அடுக்குகள்ல, அதாவது ஸ்தூல உடல், பிராண உடல், மனோ உடல், விஞ்ஞானமய உடல், ஏன் காரண உடல் வரைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஆசிரியர் விளக்குறார்.
பல லேயர்கள் இல்லையா?
அதே உதாரணமா மூல பந்தத்துல ஒரு குறிப்பிட்ட தசை குரூப் பெரினியல் தசைகளை சுருக்கும் போது அது நம்ம நரம்பு மண்டலம், ரத்த ஓட்டம், சுவாசம், ஏன் எண்டோக்ரைன் சிஸ்டம் வரைக்கும் ஒரு செயின் ரியாக்ஷனை ஏற்படுத்துது.
அப்படியா?
ஆமா, இந்த தசை சுருக்கம் நரம்புகள் வழியா மூளைக்கு சிக்னல் அனுப்பி நம்ம மொத்த கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட்டையே மாத்திர சக்தி அதுக்கு இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இப்ப நாம முக்கியமா பார்க்க போற மூலபந்தத்துக்கு வருவோம். மூலம்னா வேர் அல்லது ஆதாரம்.
ஆமா.
பந்தம்னா பூட்டு.
அப்போ மூலபந்தம்னா உடலோட அடிப்பகுதியான பெரினியம்.
பெரினியம், அதாவது ஆண்களுக்கு விதைப்பைக்கும் ஆசனவாய்க்கும் நடுவுல இருக்கிற பகுதி.
சரி. பெண்களுக்குன்னா கருப்பை வாய் பக்கத்துல உள்ள பகுதின்னு சொல்றாங்க.
ஆமா, சர்விக்ஸ் பகுதி.
அந்த பகுதியை சுருக்கிறது தான் மூலபந்தம். ஆனா இது வெறும் மசில் எக்ஸசைஸ் மட்டும் இல்லைன்னு புத்தகம் அழுத்தமா சொல்லுது.
நிச்சயமா இல்ல.
இது உடலோட ஆதாரமான மூலாதார சக்கரம்ங்கிற சூட்ச்மமான ஆற்றல் மையத்தை உணர்றதோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
இதை ஏன் ஒரு திறவுகோல்னு சொல்றாங்கன்னா, இந்த பயிற்சி உடல், மனம், ஆன்மீக ஆற்றல் தளங்கள்ல ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்துற ஒரு கீ மாதிரி வேலை செய்யுது. ஹார்மோன் பேலன்ஸை சரி பண்றது, இடுப்பு பகுதி நரம்புகளை சீராக்குறது, இதெல்லாம் கூட. முக்கியமா நம்ம உள்ள தூங்கிட்டு இருக்கிறதா சொல்ற குண்டலினி சக்தியை எழுப்புறதுல இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு இந்த புத்தகம் குறிப்பிடுது.
ஆமா, உடலியல் நரம்பியல் பார்வையில இது எப்படி சாத்தியம்னே இந்த புத்தகம் ரொம்ப விரிவா பேசுது. மூலபந்த பயிற்சி வந்து இடுப்பு பகுதியில இருக்கிற சென்சரி மோட்டார் நரம்புகள், அப்புறம் தானா இயங்குற ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டத்தையும் தூண்டுது.
ஓகே.
குறிப்பா நம்மள அமைதிப்படுத்துற பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தோட செயல்பாட்டை இது அதிகப்படுத்துது.
அதனால என்ன ஆகும்?
அதனால உடல் வந்து ஒரு ஆழமான ஓய்வு நிலைக்கு போகுது, ஹார்ட் ரேட் சீராகுது, பிளட் பிரஷர் குறையுது.
இது நல்லது தானே?
ஆமா, அதே சமயத்துல இது சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம், அதாவது நம்ம டென்ஷன் ஆகுற சிஸ்டத்தையும் லேசா தூண்டி ரெண்டு சிஸ்டத்தையும் ஒரு பேலன்ஸ்க்கு கொண்டு வருது.
ஓ, ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுதா?
ஆமா, அத வந்து ஒரு கார்ல பிரேக் பாராசிம்பத்தட்டிக், ஆக்சலரேட்டர் சிம்பத்தட்டிக் ரெண்டையும் சரியா யூஸ் பண்ணி வண்டியை நிதானமா ஓட்டுற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இது நம்ம எண்டோக்ரைன் சிஸ்டம், அதாவது நாளமில்லா சுரப்பி மண்டலத்திலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது.
அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கோனாட்ஸ், பெரினியல் பாடி இதெல்லாம் நேரடியாவும், பிட்யூட்டரி, பீனியல் மாதிரி மூளையில இருக்கிற முக்கிய சுரப்பிகளை மறைமுகமாவும் இது பாதிக்கலான்னு நூல் சொல்லுது.
சரி.
இந்த பகுதியிலிருந்து போற நியூரல் சிக்னல்கள் மூளையில நம்ம உணர்ச்சிகளை ஹேண்டில் பண்ற லிம்பிக் சிஸ்டம், அப்புறம் முக்கியமான முடிவுகள் எடுக்கிற செரிப்ரல் கார்டெக்ஸ் வரைக்கும் போகுதுன்னு கருதப்படுது.
ஓஹோ.
இதனால சில சமயம் குழப்பமா இருக்கிற நியூரல் சர்க்கியூட்ஸ் கூட ரீஆர்கனைஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு இந்த புத்தகம் ஒரு சாத்தியத்தை சொல்றாங்க. இங்க ஒரு பொதுவான குழப்பத்தையும் இந்த புத்தகம் தெளிவுபடுத்துது.
என்ன குழப்பம் அது?
பந்தம்னா ஆசனவாய சுருக்குற அஸ்வினி முத்திரேகன்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க.
ஓ, ரெண்டும் ஒண்ணு இல்லையா?
இல்லவே இல்ல, ரெண்டும் வேற வேற பயிற்சிகள். அஸ்வினி முத்திரைங்கிறது மலத்துவாரத்தை சுருக்கிறது. மூலபந்தம்ங்கிறது அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி இருக்கிற பெரினியல் பாடி ஆண்களுக்கு அல்லது சர்விக்ஸ் பகுதி பெண்களுக்கு குறிவைக்குது.
சரி சரி, புரிஞ்சுது.
ஆரம்பத்துல இந்த பகுதியை தனியா உணர்ந்து சுருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம்.
ஏன் அப்படி?
ஏன்னா கை கால் அசைக்கிற மாதிரி இந்த பகுதிய நம்ம மூளை நேரடியா கண்ட்ரோல் பண்றதில்ல. இதுக்கு கொஞ்சம் தனியான கவனமான பயிற்சி தேவை.
ஓகே.
சுருக்கமா சொன்னா இந்த புத்தகம் மூலபந்தத்தை உடலோட ஆற்றலை கையாள்றது மூலமா நரம்பு மண்டலம், எண்டோக்ரைன் சிஸ்டம் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு சமநிலைப்படுத்துற ஒரு டெக்னிக்கா சொல்லுது.
புடண்டல் நரம்புன்னு ஒண்ணு இதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னு குறிப்பிடுது.
சரி, இப்ப நீங்க சொன்னது உடல் அப்புறம் நரம்பியல் ரீதியான விளைவுகள்.
ஆமா ஆமா, இந்த புத்தகம் சொல்ற மாதிரி மூலபந்தத்தோட உண்மையான முக்கியத்துவம் அது பிராணசக்தி மட்டத்துல தானே இருக்கு.
கரெக்ட், ஆற்றல் மட்டத்துல.
ஆமா, ஆற்றல் மட்டம். அது கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
நிச்சயமா.
இந்த பயிற்சி வெறும் தசைகளை இயக்குறதோட நிக்கல.
இல்ல இல்ல, அதுக்கும் மேல.
ஆமா, அதுக்கும் மேல. இது நம்ம உயிர் ஆற்றல் பிராணசக்திய பெரிய அளவுல பாதிக்குதுன்னு சொல்றாங்க. மூலபந்தம் செய்யும்போது உடலோட ஆதாரமான மூலாதார சக்கரம் இருக்கு இல்லையா?
ஆமா, பேஸ் சக்கரம்.
அங்க ஆற்றல் குவிக்கப்படுதுன்னு நூல் விளக்குது. யோக பாரம்பரியப்படி நம்ம உடம்புல நாடிகள் வழியா ஆற்றல் பாயுது.
இடா, பிங்களா, சுஷும்னா.
ஆமா, அந்த நாடிகள் அப்புறம் சக்கரங்கள், அதாவது ஆற்றல் மையங்கள், இதுங்களோட மூலபந்தத்துக்கு நேரடி தொடர்பு இருக்கு. குறிப்பா மூலாதார சக்கரத்தை இது தூண்டுது. இந்த புத்தகத்துல ரொம்ப முக்கியமா சொல்ற ஒரு கான்செப்ட் அப்பான வாயு பத்தினது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். யோக பார்வையில நம்ம உடம்புல 5 முக்கிய பிராணன்கள், அதாவது ஆற்றல் ஓட்டங்கள் இருக்கு.
ஓ,
அதுல ஒண்ணுதான் அபானன்.
சரி.
இதோட இயல்பு என்னன்னா கீழ் நோக்கி போறது. அதாவது கழிவுகளை வெளியேத்துறது, இனப்பெருக்கம், இதுக்கெல்லாம் இதுதான் காரணம்.
கீழ்நோக்கிய ஓட்டம்.
மூலபந்தம் என்ன பண்ணுதுன்னா இந்த அபான வாயுவோட கீழ்நோக்கிய ஓட்டத்தை தடுக்குது. தடுத்து அந்த ஆற்றலை மேல் நோக்கி சுஷும்னா நாடிங்கிற மெயின் சேனல் வழியா திருப்புது.
ஓ, ரிவர்ஸ் பண்ணுதா?
ஆமா. இத ஒரு பைப்ல கீழே மூடிட்டு தண்ணிய மேலே ஏத்துற மாதிரி வச்சுக்கலாம். இப்படி கீழ்நோக்கி போற அபானனை தடுத்து மேல திருப்பி மார்பு பகுதியில வேலை செய்யற பிராணவாயுவோட சேர்க்குதுன்னு சொல்றாங்க.
பிரவணனையும் அபானனையும் இணைக்கிதா?
ஆமா, இந்த பிராணன் அபானன் இணைப்பு தான் ஹடயோக நூல்கள் படி குண்டலினி சக்தியை எழுப்புறதுக்கான அடிப்படைன்னு இந்த புத்தகம் கோட் பண்ணுது.
அப்ப இதுதான் அந்த திறவுகோல் ரகசியமா?
கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லலாம்.
இந்த புத்தகம் மூலபந்தத்துக்கு சிகிச்சை முறைகள்லையும் தடுப்பு முறைகள்லையும் கூட முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கா?
ஆமாங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய சில உடல் பிரச்சனைகளுக்கு இது உதவலாம். உதாரணமா செரிமான கோளாறுகள், பைல்ஸ் பிரச்சனை, சில ப்ராஸ்டேட் பிரச்சனைகள், இடுப்பு பகுதியில வர இன்ஃபெக்ஷன்ஸ், இதுலெல்லாம் முன்னேற்றம் காண இது ஹெல்ப் பண்ணலான்னு நூல் சொல்லுது.
பரவாயில்லையே.
அதே மாதிரி மென்டல் ஹெல்த்துக்கும் இதன் நன்மைகள் ரொம்ப முக்கியம். மன அழுத்தம், பதட்டம், கவலை, டிப்ரெஷன், சில விதமான ஃபோபியாஸ், ஏன் சில தீவிர மனநோய்களோட ஆரம்ப கட்டத்தை கையாடுறதுல கூட இது சப்போர்ட்டிவா இருக்கலாம்னு ஆசிரியர் சொல்றாரு.
இது எப்படின்னா?
ஏன்னா உடலும் மனசும் ஒன்னோட ஒன்னு கனெக்டட் இல்லையா? அதனால பிசிக்கல் லெவல்ல சேர இந்த பயிற்சி மென்டல் லெவல்லையும் ஒரு ஆழமான அமைதியையும் சமநிலையையும் கொண்டு வருது. இது சைக்கோசோமாட்டிக் நோய்கள்னு சொல்றாங்களே.
ஆமா, மனசும் உடம்பும் சம்பந்தப்பட்டது.
அதை கிரியேட்டிவா பயன்படுத்தவும் உதவுதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
சில செக்ஷுவல் பிரச்சனைகளுக்கு, அதாவது ஆண்மை குறைவு, செக்ஸ் பத்தின பயங்கள், இதுக்கெல்லாம் தீர்வு காணவும், உறவுகளை மேம்படுத்தவும், நம்ம உயிர் சக்தி வைட்டல் எனர்ஜியை தக்க வச்சுக்கவும் இது யூஸ் ஆகும்னு விவரிச்சிருக்காங்க.
இது பிரம்மச்சரியத்துக்கானது மட்டுமா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியம். இது துறவரம் அல்லது பிரம்மச்சரியம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க அவங்க உறவை மேம்படுத்தவும் எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணவும் இதை பயன்படுத்தலாம்.
சரி.
துறவற பாதையில போறவங்க இதே ஆற்றலை ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுக்கு திருப்பலாம். ஆக ரெண்டு பாதைக்கும் இது பொருந்தும்னு புத்தகம் தெளிவா சொல்லுது.
பெண்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது நன்மைகள் இருக்கா?
இருக்கு. பெண்களுக்கு மாதவிடாய் வலி குறையறதுக்கும், பிரசவத்துக்கு தயாராகவும், மெனோபாஸ் டைம்ல வர்ற மாற்றங்களை சமாளிக்கவும் இது உதவலாம். ஆண்களுக்கு விந்து ஒழுக்கு மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யவும், ஹெர்னியா வராம தடுக்கவும், டெஸ்டோஸ்ட்ரான் உற்பத்தியை பேலன்ஸ் பண்ணவும் உதவலான்னு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
சைக்கலாஜிக்கலா
உளவியல் ரீதியா பார்த்தா இந்த பயிற்சி நம்ம ஆழ்மனசுல பதிஞ்சிருக்கிற டென்ஷன், பயம், கவலை இதையெல்லாம் ரிலீஸ் பண்ண உதவும்னு சொல்றாங்க. இது வெஸ்டர்ன் சைக்காலஜில சொல்ற அப்ரே ஆக்ஷன் மாதிரி இருந்தாலும் இன்னும் சூக்ஷ்மமான லெவல்ல வேலை செய்யுதுன்னு வில்ஹெல்ம் ரீச் மாதிரி ஆட்கள் சொன்ன கேரக்டர் ஆர்மர்னு சொல்ற மனத்தடைகளை உடைக்க இது ஹெல்ப் பண்ணலானோ இந்த புத்தகம் விவரிக்குது.
இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாமா? மூலாதார சக்கரம், குண்டலினி விழிப்பு பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
ஓ, முக்கிய பகுதி இது.
மூலபந்தம் வந்து மூலாதார சக்கரத்துல வேலை செய்யற அப்பான வாயுவை கட்டுப்படுத்தி அங்க இருக்கிற ஆற்றலை தூண்டுதுன்னு பார்த்தோம். ஆமா.
சரி, சக்கரங்கள்னா என்ன?
அது நம்ம பிராண உடம்புல இருக்கிறதா நம்பப்படுற எனர்ஜி வார்டெக்ஸ் அல்லது சென்டர்ஸ், பொதுவா 7 முக்கிய கீழ் சக்கரங்கள் சொல்றாங்க.
ஆற்றல் மையங்கள்.
அதுல மூலாதாரம் தான் முதல் சக்கரம், நம்மளோட வேர் ஆதார சக்கரம். இது பூமி தத்துவத்தோடவும் வாசனை உணர்வோடவும் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க.
ரூட் சக்ரா.
இந்த மூலாதார சக்கரம் விழிப்புணர்வு அடைகிறது தான் குண்டலினி சக்தி மேல எழும்புறதுக்கான முதல் ஸ்டெப்னு இந்த புத்தகம் சொல்லுது.
அப்போ குண்டலினிங்கிறது என்ன?
குண்டலினினா அது மூலாதார சக்கரத்துல ஒரு 3.5 சுத்து சுருண்டு படுத்திருக்கிற பாம்பு மாதிரி உருவாக்கப்படுத்துற ஒரு பெரிய உள்ளார்ந்த ஆற்றல், ஆதிசக்தி அப்படி யோக நூல்கள் சொல்றதா இந்த புத்தகம் விளக்குது.
சரி.
மூலபந்தம் மாதிரி பயிற்சிகளால இந்த சக்தி விழிச்சு சுஷும்னா நாடி வழியா மேல ஏறி ஒவ்வொரு சக்கரமா தாண்டி பிரம்மா கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தின்னு 3 ஆற்றல் முடிச்சுகளை அவிழ்த்துட்டு கடைசியா உச்சி மண்டையில இருக்கிற சகசிரார சக்கரத்தை அடையும் போது முழுமையான ஞானம், சமாதி நிலை வரும்னு சொல்லப்படுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
ஆமா. இந்த குண்டலினி விழிப்பு ஏற்படும் போது பலவிதமான அசாதாரண அனுபவங்கள் ஏற்படலான்னு இந்த புத்தகம் சொல்லுது.
என்ன மாதிரி அனுபவங்கள்?
உடம்புல ஒரு மாதிரி விசித்திரமான உணர்வுகள், தானா நடக்கிற உடல் அசைவுகள், கிரியைகள், வித்தியாசமான மூச்சு முறைகள், உடம்புக்குள்ள கேக்குற சத்தங்கள், நாதம், ரொம்ப தீவிரமான எண்ணங்கள் அல்லது உணர்ச்சிகள், சைக்கிக் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி பலதும் இதுல அடங்கும்.
ஓ.
ஆனா இது ரொம்ப ரொம்ப அரிதானதுன்னும், இதுக்கு அனுபவம் உள்ள ஒரு குருவோட வழிகாட்டல் கண்டிப்பா அவசியம்னும், இது வெறும் சித்து விளையாட்டுக்காக இல்ல, இது ஒரு ஆழமான ஆன்மீக பயணம்னும் இந்த புத்தகம் எச்சரிக்கையும் கொடுக்குது. இந்த புத்தகத்துல மூலபந்தத்தை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பயிற்சி பண்றதுன்னு விரிவான கைடன்ஸ் இருக்கு.
ஓ, பயிற்சிகள் பத்தியும் இருக்கா?
ஆமா. மூலாதார சக்கரத்தை எப்படி ஃபீல் பண்றது, அந்த பகுதியை தனியா பிரிச்சு சுருக்குறது எப்படி, மூச்சு கட்டுப்பாட்டோட அதாவது கும்பகத்தோட இதை எப்படி செய்யறது, மகாமுத்திர மாதிரி மத்த யோக பயிற்சிகளோட இதை எப்படி இணைக்கிறதுன்னு பல டெக்னிக் சொல்லியிருக்காங்க.
சரி.
ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த இந்த புத்தகம் திரும்ப திரும்ப சொல்லுது.
என்னது அது?
இந்த பயிற்சிகளை குறிப்பா பிகினர்ஸ், அப்புறம் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க கண்டிப்பா தகுதியும் அனுபவம் வாய்ந்த ஒரு யோகா டீச்சரோட நேரடி சூப்பர்விஷன்ல தான் கத்துக்கிட்டு செய்யணும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
சுயமாக புக் படிச்சு மட்டும் ட்ரை பண்றது ஆபத்தாகலாம். இந்த பயிற்சியில 3 ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்றாங்க. முதல்ல பிசிக்கல் கான்ட்ராக்ஷன், அப்புறம் பிசிக்கல் மென்டல் கான்ட்ராக்ஷன், கடைசியா மனசளவுல மட்டுமே செய்யற சைக்கிக் கான்ட்ராக்ஷன். நீங்க பயிற்சியை சரியா செய்றீங்களான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு சில டிப்ஸும் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தனியா இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காங்க.
அடடா, இந்த புத்தகத்துல இன்னொரு ஆச்சரியமான கனெக்ஷன் இருக்கு.
அப்படியா? என்னது?
இதுல பின்னிணைப்புல மூலபந்தத்துக்கும் சீன பாரம்பரிய மருத்துவமான அக்யூபஞ்சருக்கும் உள்ள ஒரு தொடர்பை சுட்டி காட்டியிருக்காங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஓ, யோகாவும் அக்யூபஞ்சரா?
ஆமா, அக்யூபஞ்சர்ல நம்ம உடம்போட முன்பக்க மையக்கோட்ல ஓடுற கன்சப்ஷன் வெசல்னு ஒரு சக்தி பாதை இருக்கு. அதோட முதல் புள்ளி CV1 ஹூயன் யோகாத்துல மூலாதார சக்கரம் இருக்கிற இடத்தோட அப்படியே பொருந்துதான்.
அட, கரெக்டா அதே இடமா?
ஆமா. மூலபந்தம் செய்யும்போது இந்த புள்ளி தூண்டப்படுது. அக்குபஞ்சர் தியரி படி இந்த CV1 புள்ளி பல மெரிடியன்களையும், அதாவது சக்தி பாதைகளை இணைக்கிற ஒரு முக்கியமான ஜங்ஷன். இத தூண்டுறது மொத்த உடம்போட எனர்ஜி ஃப்ளோவையும் பேலன்ஸ் பண்ண உதவும்னு நம்புறாங்க.
ஆச்சரியமா இருக்கே.
யோகத்துல பிராணன் நாடிகள்னு சொல்ற மாதிரி அக்குபஞ்சர்ல சி மெரிடியன்கள்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு வேற வேற பாரம்பரிய முறைகள் உடலோட ஒரே ஆதார புள்ளியோட முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறது.
வாவ்.
இல்லையா? இந்த ஒற்றுமைய இந்த புத்தகம் எடுத்து காட்டுது.
ஆக இந்த மூலபந்தம் ஒரு திறவுகோல். புத்தகத்தை சுருக்கமா பார்த்தா இது மூலபந்தத்தை வெறும் ஒரு பிசிக்கல் எக்ஸசைஸா மட்டும் பார்க்காம யோக பாதையில ரொம்ப அடிப்படையான அதே சமயம் பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கா முன்வைக்குது.
ஆமா.
இது உடல், மனம், ஆற்றல், ஆன்மீகம்னு பல நிலைகள்ல ஆழமான பாசிட்டிவான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதுங்கிறத அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவங்கள், பிசியாலஜி, எனர்ஜி சயின்ஸ், பயிற்சி முறைகளோட சேர்த்து இந்த புத்தகம் விரிவா விளக்குது.
நிச்சயமா.
உடலோட ஒரு சின்ன பகுதியில செய்யற ஒரு பயிற்சிக்கு நம்ம முழு நலவாழ்வையும், ஏன் நம்ம ஆன்மீக விழிப்பை கூட திறக்கக்கூடிய திறவுகோல்னு பேர் வச்சிருக்கிறதோட பின்னணி இவ்வளவு ஆழமா இருக்குன்னு இந்த புத்தகத்தை பார்க்கும்போது புரியுது. இது உண்மையிலேயே ஒரு ஆழ்ந்த பார்வைக்குரிய விஷயம்தான்.
இறுதியா இந்த புத்தகத்தோட வெளிச்சத்துல உங்களுக்கான ஒரு சிந்தனை. உடலோட ஒரு குறிப்பிட்ட சின்ன புள்ளில, அதாவது மூலாதார பகுதியில செய்யற ஒரு சிம்பிளான தசை சுருக்கம் நம்மளோட காம்ப்ளெக்ஸான நரம்பு மண்டலம், ஹார்மோன்களை கண்ட்ரோல் பண்ற எண்டோக்ரைன் சிஸ்டம், ஏன் நம்ம ஆழ் மனசுல தூங்கிட்டு இருக்கிற ஆற்றல்களோட கூட இவ்வளவு ஆழமா கனெக்ட் ஆயிருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு ஆதார புள்ளில உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்தி கான்ஷியஸா ஒரு ஆக்ஷன் எடுக்கும்போது அது உங்களுக்குள்ள என்ன மாதிரியான புது சாத்தியங்களை திறக்கக்கூடும்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? இது இந்த புத்தகத்தின் அடிப்படையில வர்ற ஒரு கேள்வி உங்களுக்காக.